So welcome back to our channel. இன்றைக்கோட மெயின் நியூஸே விஜயோட கட்சி தான். ஆக்சுவலாக எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ரொம்ப நாளாகவே இந்த டாக் ஓடிட்டே இருந்துச்சு. ஐ மீன் ரொம்ப வருஷமாகவே ஓடிட்டு இருந்துச்சு. அந்த ரீசன்ட் டைம்ஸ்லையுமே இந்த ஃபெப்ரவரி மந்தில் கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணிடுவாங்க, அதுக்கான நேம்ஸ்லாம் இப்போ அவங்க டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபியூ நேம்ஸ் கூட சோஷியல் மீடியாவில் அங்கங்கே வந்துட்டு தான் இருந்துச்சு. பட் யாருமே எதிர்பார்க்காத ஒரு நேமில் ஆக்சுவலாக வந்துருச்சு. அதாவது தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சி நேமை வச்சுருக்காங்க. அண்ட் விஜயோட லெட்டர் பேட்லேருந்து, ஐ மீன் அவங்க கட்சியோட லெட்டர் பேட் நினைக்கிறேன், அதுலேருந்து அவங்க ஒரு அறிக்கை மாதிரி விட்டுருக்காங்க. ஆக்சுவலாக இதுதான் அவங்களோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி இருக்கும் அவங்க கட்சியிலேருந்து. ஸோ அதில் வந்து நிறையா விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து நம்ம என்னென்னலாம் இன்ஃபர் பண்ண முடியும், இவங்களோட பிளான் என்ன, என்ன மாதிரி இவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜியில் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்கள் ஆக்சுவலாக அதில் ஹிண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதில் என்னென்னலாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் அந்த டோட்டல் அனௌன்ஸ்மெண்ட்டோட ஃபஸ்ட்டு பேஜ். அதில் ஃபஸ்ட்டு பேராகிராஃப் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைக் ஆல்ரெடி ரொம்ப வருஷமாக இயங்கிட்டு இருந்த Vijay makkal iyakkam அண்ட் அந்த இயக்கம் வந்து ஆல்ரெடி பல சேவைகள்லாம் பண்ணியிருக்காங்க, மக்களுக்கு பல நலத்திட்டங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க, நிறைய ஹெல்ப் எல்லாமே அவங்க பண்ணியிருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனாலும் இப்போ கன்சிடரிங் இப்போ கரண்ட் அரசியலோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்கு அரசியல் அதிகாரம் கண்டிப்பாக தேவை, அந்த ஒரு பவர் வேணும். அதனால தான் நாங்கள் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இனிஷியல் பேராகிராஃபில் என்ன ரீசனுக்காக இதை உள்ளே வர்றாங்க, பாலிடிக்ஸ்க்கு வர்றாங்க, அரசியலுக்கு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் பேராகிராஃபில் பார்த்தீங்கன்னா, இப்போ கரண்ட்டாக தமிழ்நாடோட அரசியல் இல்லை ஓவரால் அரசியல் அந்த அந்த பாலிடிக்ஸ் வந்து என்ன மாதிரிலாம் இருக்குது, அதில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது, அந்த அரசியல் கலாச்சாரம் எந்த மாதிரி இருக்குது, அதில் இருக்க ஊழல், அதுக்கப்புறம் அதில் இருக்க ஜாதி மத விஷயங்கள்லாம் எப்படிலாம் இருக்குது, கரண்ட்டாக எப்படி இருந்து இருக்குது, அந்த அந்த அரசியல் சூழ்நிலைக்கேற்ப மக்களோட நிலைமை எப்படி இருக்குது, மக்கள் எதை எது கிடைக்கணும்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்கிறாங்க, என்னென்னலாம் மக்களுக்கு தேவை, அந்த பேசிஸில் இது எதுக்காக இதுக்குள்ளே வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி அதில் போட்டிருக்காங்க டீட்டெயில்டாக. நீங்கள் அதில் ஆக்சுவலாக நீங்கள் இந்த ஸ்க்ரீனை அப்படியே நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் படிக்கலாம். பட் நான் உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நான் சொல்லியிருக்கேன் ஆக்சுவலாக. அண்டு உங்களோட செகண்ட் பேஜில் பார்த்துருந்தீங்கன்னா, லைக் விஜயோட அரசியல் வர்றதுக்கு என்ன நீடு, எதனால் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட் பேராகிராஃபில் அதில் கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் சமுதாயத்துக்கும் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் ஆசையாக விஜய்க்கு இருந்ததாகவும், அதனால தான் இந்த மாதிரி ஒரு கட்சி ஆரம்பித்ததாகவும் அதில் ஃபஸ்ட்டு அதில் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கட்சியோட பேர் தமிழக வெற்றி கழகம்ங்கிற பேரில் கட்சியை இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அட் the same time வந்து அந்த இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் வந்து கட்சியின் பேர் அதோட பதிகிறதுக்கான விண்ணப்பம்லாம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது போக டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆஃப் ஜான்வரி ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்து அவங்களோட மீட்டிங் நடைபெற்றுச்சு. அந்த மீட்டிங்கில் வந்து கட்சியோட தலைவர், நிர்வாகிகள் யார் அப்படிங்கிறதெல்லாம் தேர்ந்தெடுத்ததாகவும் போட்டிருக்காங்க. அட் the same time ஒரு கிட்டத்தட்ட ஒரு இன்டர்னல் ஸ்ட்ரக்சர் என்ன மாதிரிலாம் இருக்கணும், என்ன மாதிரிலாம் டீம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளான் அரைவ் பண்ணதாக அதில் போட்டிருக்காங்க.
அண்ட் செகண்ட் பேராகிராஃபில் பார்த்தீங்கன்னா அவங்களோட மெயின் டார்கெட் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான எலெக்ஷன், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கான எலெக்ஷனில் இல்லை, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் தமிழ்நாடு எலெக்ஷனில் தான் அவங்க டார்கெட் பண்ணி அதில் தான் அவங்க ஜெயிக்கணும், அதில் பவர் வரணும் அப்படிங்கிறத அவங்க நினச்சிருக்காங்க. அட் the same time வந்து இனி வர்ற காலத்தில் வந்து அவங்க கட்சியோட மற்ற ஸ்ட்ரக்சர்லாம் எப்படி அவங்க ஸ்ட்ராங் படுத்துறது, அதுக்கான வேலைகள்லாம் கட்சியோட தொண்டர்கள், கட்சியை கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் அதெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி அதில் போட்டிருக்காங்க. அண்ட் அப்படியே இப்போ தேர்ட் பேஜில் என்ன போட்டிருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம அதையும் இப்போ டீட்டெயில்டாக பார்த்துடலாம். அண்டு அதாவது இதில் மெயினாக அவங்க சொன்னது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் தான் வர்றனால அதுக்கு முன்னாடி அவங்க டீமை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கும் ஸ்ட்ரக்சரை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்குமே கொஞ்சம் டைம் வேணும். ஸோ அதெல்லாம் அவங்க டீம் வந்து ஃபுல்லாகவே இந்த கேப்பில் நமக்கு இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இருக்கனால டூ இயர்ஸ் கேப்பில் நிறைய ஒர்க்லாம் அவங்க பார்க்க வேண்டியிருக்கு, அதெல்லாம் பார்த்துட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. அது போக இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனில் நாங்கள் நிற்க போகிறதில்ல, யாருக்கும் ஆதரவும் தரப்போகிறதில்லன்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு எடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அண்டு முக்கியமான விஷயமே இந்த கடைசி பேராகிராஃபில் தான் இருக்குது. அதாவது இதில் என்ன ரீசன்னா, இப்போ விஜய் நடிச்சிட்டு இருக்கிற படம் வந்து sixty eighth film and sixty ninth film தான் விஜயோட லாஸ்ட் மூவிங்கிறத இதில் தெளிவாக போட்டுட்டாங்க. அதாவது ஏற்கனவே கமிட் ஆன ஃபிலிம் போல் அந்த ஒரு ஃபிலிம் மட்டும் நடிச்சுட்டு ஃபுல் டைமாக அரசியலில் இறங்க போகிறதா அதில் போட்டிருக்காங்க. அதாவது அரசியல் வந்து இது ஒரு பொழுதுபோக்கு இல்லை, இது எனக்கான ஒரு சைட் பிஸ்னஸ் மாதிரி இதில் இருக்காது, நான் அதை ஃபுல் டைமாக இதில் இன்வால்வ் பண்ணிக்க ஆசைப்பட்றேன், இதுதான் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றி கடனாக இருக்கும் அப்படிங்கிறதான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இதில் போட்டிருந்துச்சு. ஸோ இப்போ நடிச்சிருக்க படம் நடிச்சிட்டு இருக்க படம் இன்னும் இதோ இன்னும் ஒரே ஒரு படம். ஸோ மேபி ஒரு ஒன் இயருக்கு அப்புறம் டோட்டலாக சினிமா இண்டஸ்ட்ரியை விட்டு விலகிட்டு கம்ப்ளீட்டாக அரசியலில் ஈடுபடுற மாதிரி தான் இதில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து முழுசாக இதில் வந்து இறங்கி தயார்படுத்தி நாங்கள் உள்ளே வர்றோம் அப்படிங்கிறத அவங்க வந்து இதில் தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி டீட்டெயில்டாக வந்திருக்கு. அண்ட் இன்றைக்கி டாக் ஆஃப் the டவுனே இதாக தான் இருக்குது. நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இப்போ விஜய் அரசியலுக்கு வந்தாச்சு, கட்சியும் ஆரம்பிச்சாச்சு, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனில் உங்கள் ஓட் யாருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். And twenty twenty six election எந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும், பெருசாக எந்த அளவுக்கு ஓட்டெல்லாம் பிரியும், எப்படி இருக்கும்னு சொல்லி கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். See you in the next video.